الحمد لله رب العالمين. اللهم سلم وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى ال سيدنا محمد مبارك وسلم عليه. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم. عليهم من من حسن الفضل நாங்கள் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் எங்களுடைய பெற்றோர்கள் செய்த எல்லா லா பாவங்களை மன்னித்தல் பிரிவாயாக யா அல்லாஹ் எங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்தல் புரிவாயாக யா அல்லா எங்களுடைய உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்தல் புரிவாயாக எங்களை உஸ்தாத் மார்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தல் புரிவாயாக யா அல்லாஹ் நாங்கள் பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ் உன்னுடைய பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ் நாங்கள் உன்னிடத்திலேயே பாதுகாப்பு தேடி வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ பாவ மன்னிப்பு மன்னிப்புக்கோரிய அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ் யா அல்லாஹ உன்னு கருணை பார்வி எங்கள் மீது படிவாயாகையா அல்லா நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நீ எங்களை மன்னிக்காவிட்டால் யாருமே எங்களை மன்னிப்பதற்கு இல்லையா அல்லா ரஹ்மானே பாவத்தை விட்டு வீழ்ந்தவர்களாக பாவத்தை விட்டு மீழ்ந்தவர்களாக எங்களை நீ ஆக்கிவிடுவாயாக அல்லா திருமந்த போய் விழுகாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா சில விஷயங்களை நாங்கள் பாவம் என்று தெரிந்தும் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லா சில விஷயங்களை பாது பாவம் என்றே தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ் எல்லாவிதமான பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து

ே எல்லா விதமான முன்னெடுப்புகளுக்கும் நீ துணையாக நிற்பாயாக உன்னுடைய சக்தியை கொண்டு உன்னுடைய தாய்களை விடுவோம் பாசத்திற்குரிய சொன்னார்களே பெருமானார் அப்படிப்பட்ட கருணை எங்கள் மீது பொழிவாயாக எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம் என்று சொன்னார் உன்னிடத்திலே பாவன்னிப்பு கேட்கதற்கு கையை இருக்கின்றோம் என்று சொன்னால் அது உன்னுடைய கருணையால் யாழ் உன்னுடைய கிருபையால் யாழ் அதன் பொருட்டினால் உன்னுடைய தனிபெரும் கிருபையின் பொருட்டினால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை சாலி ஆனவர்களாக ஆக்கிவிடுவாயாக யாழ்லாஹ்மானே இந்த உலகில் இல்ல முன்னான முஸ்லிமான எல்லாவர்களுடைய பாவங்களை மன்னித்தல் பெறுவாயாக யாழ்லா எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முறையாவது நாங்கள் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா தினந்தோறும் தினந்தோறும் உன்னுடைய காபத்து

அழைப்படுப்பாயாக அல்லாஹ் அங்கு வந்து உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாகையா அல்லா யா அல்லாஹ் பெருமானார் செல்லல்லாஹு வலி வசலாம் அவர்களுக்கு தர்பாருடைய அவர்களுடைய தர்பாருக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லா தினந்தோறும் இங்கிலிருந்து நாங்கள் பெருமானார் செல்லல்லாஹு வலி இவசெல்லம் அவருடைய பதிலை எதிர்பார்த்து நாங்கள் சலாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ் யா அல்லாஹ் ஒரு முறையாவது அவர்களுடைய தர்பார்க்கு சென்று அஸ்ஸலா தோஸ்லாம் அழேக யார சூழம் லா அஸ்ஸலா தோஸ்லாம்

یدی بیٹ اللہ ہم بادگا بل تیڑی اللہ انگلی بادگا تل بریوایا گیا اللہ ربنا تقبل مننا دعاعنا و نداعنا و مناجاتنا بحقی سیدنا محمد صلی اللہ علیہ وسلم ربنا آتینا فی الدنیا حسنتا و فی الاخرت حسنتا و کنا دا بنار صلی اللہ تعالی وسلم علیہ خیر خلقی سیدنا محمد و علیہ آلہ و صحبی اجمعی سبحان ربک رب العزت اما یسیفون و سلام للمرسلین والحمد للہ رب العالمین